நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி, சர்வதேச நீதிமன்றத்தின் வாயில் முன்பு போராட்டம், போர் எதிர்ப்பாளர்கள் பத்தொன்பது பேர் கைது. நெதர்லாந்தின் டென்ஹாக்கில் உள்ள சர்வதேச நீதிமன்றம் முன்பு எக்ஸ்டிங்ஷன் ரீபிலியன் அமைப்பினர் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாயில் கதவின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அவர்களை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். பிறகு விடுதலை செய்தனர். கிளைமேட் சேஞ்ச் பிரச்சினைக்காக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி பிரிட்டனில் பிரபலமான இந்த அமைப்பினர் காசா படுகொலைகளை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. நெதர்லாந்து பிரதமர் மார்க் ரெட் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாலஸ்தீன் தலைவர் மஹ்மூத் அப்பாஸை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சூழலில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முன்பு தன்னார்வ தொண்டு அமைப்பினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் மீது சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என ஏற்கனவே ஈரான் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.